தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவர் அசாத் சாலி லண்டனில் பீ.பீ.சீ. சந்தேசயவுடன் நேர்காணலில் கலந்து கொண்டிருந்தார்.
අපි එදා මහින්ද රාජපක්ෂගේ ආණ්ඩුවේ අපිට තිබුණා ප්‍රශ්න. ඒ පැමිණිලි හාරසිය හැත්තෑහයක් අපිට එදා තිබුණා.
அப்போதைய மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திற்கு எதிராக நானூற்று எழுபத்தி ஆறு முறைப்பாடுகள் இருந்தன.
හැබැයි අද මේ මාස විසිතුනට අපි ආපහු පැමිණිලි දෙසිය විසිතුනක් තියෙනවා.
ஆயினும் இந்த இருபத்தி மூன்று மாதங்களில் இருநூற்றி இருபத்தி மூன்று முறைப்பாடுகள் தொடர்பில் நமது அரசாங்கம் எந்தவொரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை.
අද වෙනතුරු අපේ රජය, මගේ රජය මේ ගැන කිසිම ක්‍රියාදාමයක් අරගෙන නැහැ.
நீங்கள் கொண்டு வந்த அரசாங்கம் இன்று எம்மையே தாக்குகின்றது என மக்கள் கூறும் போது எம்மால் பதிலளிக்க முடியாதுள்ளது.
මිනිස්සු අහනවා තමුසේ ගෙනාපු රජය අපිට කෙලිනවා නේද කියලා අහනකොට මට උත්තරයක් නැහැ.
சுயாதீன நீதிமன்றம் மற்றும் சுயாதீன ஆணைக்குழுக்கள் தொடர்பாக ஒரு விடயத்தை நான் கூறுகின்றேன்.
මම එක සිද්ධියක් කියන්නම්.
குறிப்பாக அனைத்து விவாதங்களின் போதும் நாம் பேசும் விடயம் என்னவெனில், சுயாதீன ஆணைக்குழுக்களை நிறுவியுள்ளோம்.
ස්වාධීන උසාවියක් කියන තැන මම මේ හැම කොමිසම ගැනම විශේෂම කතා කරුවේ මම හැම ඩිබේට් එකෙම.
இப்போது தேர்தல்கள் ஆணையாளர் சட்டத்தை கையில் எடுக்க தேவையில்லை.
කියන්නේ අපේ ආණ්ඩුව පත් වුණා, අපි ස්වාධීන කොමිෂන් ටික දුන්නා, දැන් මැතිවරණ කොමසාරිස්තුමාට නීතිය අතර එයා අතර ගන්න ඕනේ නෑ, එයා නීතිය හරියට ක්‍රියාත්මක කරයි, පොලිසිය වැඩේ කරයි කියලා අපි පම්පෝරේ ගැව්වා.
சட்டம் தன் கடமையை செய்யும். போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்றெல்லாம் நாம் தற்புகழ் பாடினோம். ஆயினும் இந்த அரசாங்கத்தையா நாம் அதிகாரத்திற்கு கொண்டு வந்தோம் என்று கூறுவதற்கே வெட்கமாக உள்ளது.
හැබැයි කො ලැජ්ජයි මට.
இதற்காக என்னையே நான் செருப்பால் அடித்துக் கொள்ள வேண்டும்.
මේ ආණ්ඩුවද බලයට මං ගෙනාවා කියලා මම මමම සෙරප්පුවෙන් ගා ගන්න ඕනේ මට.
முன்னாள் ஜனாதிபதி அண்மையில் இலங்கையில் உள்ள வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள் சிலரை சந்தித்து நேர்காணல் வழங்கியமை தொடர்பாகவும் அசாத் சாலி கருத்து கூறினார்.
දැන් මාස තුනක් තිස්සේ කියනවා එක්සත් ජාතික පක්ෂයටත් මහින්ද රාජපක්ෂයටත් තියෙන ගනුදෙනුවක්.
ஐக்கிய தேசிய கட்சிக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் இருப்பதாக நான் கடந்த மூன்று மாதங்களாக கூறி வருகின்றேன்.
ඒ ගනුදෙනුව තමයි පවුලේ කිසිම කෙනෙක්ව අත්අඩංගුවට ගන්නෙ නැහැ. ඒ තර්ජන ඔක්කොම කරන්නේ මොකටද?
குடும்பத்தில் உள்ள எவரையும் கைது செய்வதில்லை என்பதே அந்த கொடுக்கல் வாங்கலாகும்.
කාව බය කරන්න? මෛත්‍රී බය කරන්න. එතකොට කොහොමද කරන්නේ?
மைத்திரிக்கு இந்த அச்சுறுத்தலை விடுத்துள்ளார்.
කොහොමද මහින්ද බලයට එන්නේ?
சிறிசேன ஜனாதிபதி மீது நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும் அல்லது குற்றப்பழியை சுமத்த வேண்டும்.
සිරිසේන උන්නේ ඉන්නකොට ජනාධිපතිතුමාට නෝ කොන්ෆිඩන්ස් මෝෂන් එකක් ගේනවා නැත්නම් එයාට ඉම්පීච්මන්ට් එකක් ගේන්න ඕනේ.
அவ்வாறு கொண்டுவரப்பட்டால் பிரதமர் ஜனாதிபதியாக மாறுவார். அதன் பின்னர் பிரதமர் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும்.
ඈ ඉම්පීච්මන්ට් එකක් ගෙනාවට පස්සේ ඒකට අගමැතිතුමා ජනාධිපති.
இதற்காகவா இவர்களை கைது செய்யாமல் இருக்கின்றனர்?
ඒකටද මේගොල්ලෝ ඔක්කොම ඇරෙස්ට් කරන්න නැතුව.